வீவர்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸோட எபிசோட். இந்த இடத்துல பாண்டியன் வந்து எல்லா விஷயங்களும் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கோமதி வருவாங்க. எங்க என்னங்க ஆச்சு, என்ன ஆச்சு உங்களுக்கு? நான் இல்லை, நான் நம்மளோட குழலியை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கேன். அந்த குடும்பத்தில் எந்த அளவுக்கு குழலியை நல்லா பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா கோமதி? ஆனால் இங்கே வந்து அந்த குடும்பத்தை பற்றி இந்த அளவுக்கு இவ தப்பாக பேசுகிறா, இவளுக்கு எப்படி இப்படியெல்லாம் மனசு வருது? குழலியை பற்றி நம்மளுக்கு தெரியாதாங்க, இவ தான் அந்த வீட்டை ஆட்டி படைச்சிருப்பான்னு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து வாழ் சத்தவங்க, யாருமே அது மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய ஆளுங்களே இல்லைன்றாங்க. ஆமாம் கோமதி, நீ சொல்கிறது சரிதான். பல முறை வந்து குழலிக்கு நம்ம சொல்லியிருப்போம் அந்த வீட்டில் ஒழுங்காக நடந்துக்கொண்டு, ஆனால் நம்ம பேச்சு கேட்காத அவன் மேலும் மேலும் தப்பு மேலே தப்பி பண்ணி அவளே வந்து இது மாதிரி அசிங்கப்பட்டுக்கிறா பார்த்தியா, இதெல்லாம் நினைக்கும் போது தான் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது அப்படின்ட்டு வருத்தப்பட்டு பேசுவாங்க. அதுக்கு நம்முடைய பாண்டியன் இருந்துட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய மூணு மருமக நம்மளுக்கு தங்கமாட்டம் கிடைச்சிருக்காங்க. உண்மையாகவே கோமதி அப்படி ஒரு மருமகள்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுன்றாங்க. என்னங்க பசங்களை விட்டுட்டு மருமகளை புகழ ஆரம்பிச்சிட்டிங்களான்றாங்க. ஆனால் பசங்களை எப்படி திட்டுறீங்களோ அதே மாதிரி தானே மருமகளையும் வந்து திட்டிக்கிட்டே இருக்கீங்கன்றாங்க. தப்புனா திட்ட செய்வான், அதுக்காக தப்புனா கூட திட்டக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி கோமதின்றாங்க. தப்பு சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம அப்பா பக்கே பேசிடணும். அதை பேசாத நம்ம விட்டோம்னா தான் அந்த பிரச்சனை இன்னும் பெருசாக ஆரம்பிச்சிடும்ன்றாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம மூணு மருமகளையும் நினச்சா எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? என்னால் அதை மறக்கவே முடியல. அந்த அளவுக்கு தங்கமான மருமக கிடைச்சிருக்காங்கன்ட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரிங்க எனக்கு தூக்கம் வருது, சரி கோமதி நீ போயிட்டு தூங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுறாங்க. இந்த இடத்துல பாண்டிய வந்து அதெல்லாம் நினச்சி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கு அப்புறம் கதிர் வந்து ரெடியிட்டு இருப்பாங்க. ராஜி தூங்கிட்டே இருக்காங்க. என்ன இவ இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கா, ஏ எந்திரி எந்திரி அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. இல்லை டைம் ஆயிடுச்சு, சரி நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. இங்கே பாரு இன்றைக்குமே நீ வேலைக்கு கிளம்பணுமா? ஆமாம் நான் கிளம்பி தான் ஆகணும், கிளம்பலன்னா அது வருமா என்ன அப்படின்றாங்க. அதனால தான் நான் கிளம்புறேன்றாங்க. நீ இந்த அளவுக்கு கஷ்டப்படணுமா, இந்த அளவுக்கு ஓடி ஓடி ஏன் இந்த அளவுக்கு உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிறேன்றாங்க. இங்கே பார் இந்த வயசுல ஓடினாதான் நம்ம பின்னாடிக்கு கொஞ்சமாச்சும் சந்தோஷமா இருக்க முடியுன்றாங்க. இந்த வயசுலேயே நம்ம ஓடாது இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா நம்மளுக்கு தான் வந்து தேவையில்லாத பிரச்சனைன்றாங்க. ஆனால் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதை பார்க்கும்போது உண்மையாகவே எனக்கு மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அது போய் என்ன கவலை, இங்கே பார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணாதுன்னு கதிர் வந்து சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து போகிறாங்க. கதிர் சாப்பிட்றது கூட போறியான்றாங்க. டைம் ஆயிடுச்சுமான்றாங்க. டேய் அம்மா கொஞ்ச நேரத்தில் இட்லி சட்னி தர வாட சாப்பிட்டு போயிடுவேன்றாங்க. ஐயோ வேண்டாம் எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் இப்போ போயே ஆகணும் அப்படின்றாங்க. ஏண்டா இப்படி நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க, உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கடா கதிர் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா எதுக்கு கவலைப்படுறீங்க, அதால ஒரு கவலையும் பட வேண்டாம் சரிங்களா, எனக்கு என்ன பிரச்சனை நல்லாதாம்மா இருக்கா அப்படின்றாங்க. ஆனால் இருந்தாலுமே ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அப்புறமா பாண்டி என்னாச்சுன்னு நம்ம பையன் ரொம்ப கஷ்டப்படுற சைக்கிள்லேயே தான் போவானா, அவன் எப்பவுமே சைக்கிளில் தாங்க போயிட்டுருக்கான்ட்டு வருத்தப்பட்டு பேசிட்டாங்க. அப்புறமா கார் வந்து டிரைவிங் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ ஒரு லேடி வந்து அதில் ஏறுவாங்க. இந்த பையன் கூட போகிற ஆமான்னுவாங்க. அப்புறம் அந்த ஃபோட்டோஸ், அப்புறம் அந்த அட்ரஸ், உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, இதை நீங்கள் ஓட்டுறது தானா, ஆமாம் அப்படின்ட்டு நிறையவே அந்த பொண்ணுடைய அப்பா டீட்டெயில்ஸ் எல்லாம் கதிர்கிட்ட கேட்டுப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸு கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு கதிர் கூட போகும். அப்போ வந்து ரெண்டு பாய்ஸ் தேடுறாங்க, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்ட்டு ரெண்டு பாய்ஸ் தேடுவாங்க. ஆனால் தப்பான எண்ணத்தில் வந்து அந்த பொண்ணை பார்க்குறாங்க. அவங்க டான்ஸ் ஆடிட்டே வந்து தப்பான எண்ணத்தில் பார்ப்பாங்க. கதிரும் வந்து இதை நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.